மழை பெய்யுது, அர்த்தராத்திரி கொடை பிடிச்சின்னு வந்துக்கிறான்.
யா,
மழை பெய்யுது, அர்த்தராத்திரி கொடை பிடிச்சின்னு வந்துக்கிறா. தேவடியா
நான்லாம் ராணி.
ராணியே சூத்துல வர சாணியா.
வாடா அப்படி.
வேணாம்மா.
அது எது உனக்கு என்ன சொன்னப்ப எனக்கு என்ன எடுத்துன்னு வர சொன்ன நீ?
உனக்கு ஓம்புறதுக்கு.
ஏய், சனி முடிச்ச பேரால சனியும் கேஸ் ஆறும். என்னது அது?
இதெல்லாம் யாரு கட்டுமா?
அதெல்லாம் நீ தொடக்கூடாது. எதுக்கு தொடர நீ?
ஏன் உனக்கு எய்ட்ஸ் நோவுக்குதா?
ஏய், ஒரு ஒரு தொடர்றதுக்கு யோசிச்சு தொடரணும். அது என்னால சாதாரணமா தொடக்கூடாது. எனக்கு தகுதி, எனக்கு தராதாரம் என்னன்னு தெரியுமா?
அதுக்கு தான் 2500 ரூபாய் கொடுத்து லீஸுக்கு எடுத்துனுக்குறீங்களே.
ஏய், அப்படிலாம் கிடையாது.
இவதானே பானக்காரி.
ஆ,
ஆனா உங்களுக்கு நிறைய பானம் சொருகினுக்குமா?
இங்க பாரு, நான் ஒரு ராணி, எனக்கு நானே கொடை பிடிச்சிக்கணுமா?
இப்ப நான் பிடிக்கணுமா?
நீ தாண்டா பிடிக்கணும். கண குட்டி போலாமா?
சரிம்மா. ஆ ஆ போட்டுக்கிறம்மா ஜெட்டி.
ஏய்,
சரி, நான் பிடிக்கிறோம்.
அல்லல்ல நகூரெல்லாம் மன்னவ செய்யலாம். ஆளை பாரு, முகரை பாரு.
யா.
எங்கடா கொடை பிடிக்கிற?
இப்ப நீ தானே கொடை பிடி.
யாருக்கு கொடை பிடிக்கிற?
யா.
யாருடா கொடை பிடிக்கிற?
நீ என்ன சொன்ன?
மொத்தமா பிடிக்க சொன்ன,
ஆ ஆ, நீ உனக்கு பிடிச்சிக்க சொன்னா யாருக்கு பிடிக்கிற?
கொடை பிடிக்கணும்னு சொன்னியா? கொடை பிடிச்சின்னு தானே இருக்கிறான்.
வாடாங்க.
உனக்கு பிடிக்கணுமா?
நீ மொத்தமா சொன்ன.
நீ மொத்தமா கொடையை பிடிக்கணும்னு சொன்னா கொடையை பிடிச்சிட்டா.
அண்ணா, கோபால் அண்ணா,
ஏய் கோபால் இல்ல கோபால்.
கோபால் அண்ணா, பாத்தியா, எனக்கு கூட பிடிக்க சொன்னா அவனே பிடிச்சின்னு வரான்.
நீ சொல்லி முதல்ல சொல்லி.
கம்பெனி நாங்க மீச ஓடுவாயா? யாரு ஓடு ஓடு.
ஏய் இருமா, அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க.
கொடை பிடிச்சியா?
ஆ புடிச்சுங்க.
உனக்கு பிடிக்காதடா, எனக்கு புடுறா.
அப்படி
ஓ, இப்போ நான் வந்து துணை போனேன் உனக்கு.
ஆமாடா, புடி.
ஆ பிடிக்கிறேன்.
நல்லது.
ஆ நல்லா பிடிக்கிறேன்.
ஏய் கருமாந்திரமே
ஏய்
தொட்டு பாரு.
பாரு, யாருன்னு தெரியுமா?
வந்துருச்சு வந்துருச்சு.
யார் உங்க மெட்டக்காரனா?
ஆ பின்ன
அப்படிதான் வச்சுக்கடா உனக்கு.
ஆனா யார் யாரையோ பார்த்துன்னுக்குறாம்மா. நீ லாரி டிரைவரா பஸ் டிரைவரா?
பஸ் டிரைவர்.
ஓஹோ, இந்த வண்டிக்கு டிரைவரா?
இதுக்கு டிரைவர், அதுக்கு டிரைவர்.
துரை துரை
என் மகன்
பரவாயில்ல,
துரை
இல்லையா?
ஏதோ ஒன்று பண்ணு.
என் மகன் இதுக்கு டிரைவர், அதுக்கு டிரைவர்.
ஒர்க் ஆகுதா இல்லையா? ஓ ஓ, கோசா பீராயிட்டு இருக்குது தாயே.
மாப்பிள்ள நல்லா ஏப்பா ஏப்பா, ரெண்டு டிரைவருப்பா.
படிக்காத கோசா பீராயிட்டு இருக்குது.
நல்லா கோரினா மாமா, என்ன கோரு.
அண்ணான்றத மாமனா போய்.
அதெல்லாம் அப்பப்ப முறை மாறி, அதெல்லாம் நீ கேட்க கூடாது.
சத்தியமா தாயலே இப்படி இருக்குதுடா.
மாமனார.
மாமனாரு.
இல்ல இல்ல, உங்க முதல்ல போட்டு முதல்ல எடுத்து வச்சுன்னு வரேன். என்ன காயை கையை கொண்டு போய் கொண்டு போய் இறக்கம் வேற அளவு.
ஏய், என் கொடையா போறவன்.
ஆ, உனக்கு பிடிக்கணுமா? நீ பாடுமா.
கூதி நக்கத்தை அங்க வர கூதி கேட்டு போய்வ.
ஏய், நீ கப்புனு இருக்கிறியா பேசுக்காரா?
இந்நேரத்துக்கு உனக்கு கிளம்பிக்கிச்சுன்னு நினைக்கிறேன்.
ஒரு பையனுக்கு கூட்டி கொடுக்குற, நீ ஒரு மாமா வேலையை செய்யற.
ஏன்னா என்னை ஒரு பாட்டு பாட விடுற.
சரி பாடு தேவடியா.
அல்லல்
அல்லல்ல.
பாடுமா தேவதை.
அல்லல்லா நகுரல்லாம்.
ஐயோ.
எப்படியா பையா? அர்ரா ஆளப்பாரு. ஆ?
ஏடா, அவளை ஆட விட்டாக்க நான் என்ன மறுபடுங்கிறது அவகிட்ட?
ஏய், கேளு மாமா, கேளு இதெல்லாம்.
சொல்லு பார்க்கலாம். அவ என்ன இது பண்றாளே தெரியல உனக்கு?
ஆ?
அப்பா, ஆனா நல்லா ஒரு பொம்மநாட்டி வந்த உடனே உன் கண்ணு நல்லா தெரியும்.
தேவடியா பையா, வாடா அப்படி.
ஆம்பளைங்களை பார்த்த உடனே கண்ணு மூணு தூங்குற, பொம்மநாட்டியை பார்த்த உடனே கண்ணு முழிச்சுக்கிற.
வாடா அப்படி. கொடை எனக்கு பிடிக்கிறியா?
ஆ, பிடிக்கிறேம்மா.
நல்லா பிடிக்கிறியா?
ஆ, நல்லா பிடி.
நல்லா பிடிக்கிறது தானே? என்ன கையில வச்சுனுக்கிற அப்படியா?
அது ஒண்ணும் இல்லை, அது ஒண்ணும் இல்லைம்மா.
என்ன அது எடு, அது
அது என் வேலை.
எடுன்ட்டான். நான் வாங்கின்னு வர சொல்லி ரொம்ப நேரத்துலயே அமுச்சுட்டா. ஆனா அதை மடக்கி அழுத்தி
வா வா வா
வா, ஔ ஔ வா, சோ சோ ஔ.
வாடா டேய். டேய், அங்க பாருடா, வந்துச்சுடா.
அம்மா.
இது என்ன பண்ணா வைடா.
ஆ
ஏய்
அடி அளப்பு.
யா,
உன் வாயில வைக்கிறது அவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கின வர சொன்னா வாயில வையே.
உன் வாயில வைக்கணுமா?
கீழே
ஏய் தேவடியா பையா, ஏன் வாயில வைடா?
யா,
உட்காருமா கீழே.
இது யாரு உங்க வந்து பத்த வைக்கவால?
நான் பத்த வைக்கிறேம்மா, அதெல்லாம் ரெடி பண்ணி வந்துட்டுக்கிறேன்.
எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ஆ,
இப்படி சென்டரா வாங்கடா டேய்.
இப்படி வாமா. ஆமா, அப்படி
ஏன்னா எல்லாம் கம்முன்னு பாக்குறாங்க.
கம்மன் தான் பாக்குவாங்க.
படத்துறேன்.
போதுமா? பாத்தியா, பொம்மநாட்டி சிகரெட் பிடிச்சா எங்கடா நாடு உருப்படும்? சுழியேறி தான் போகும்.
அதுக்கு தானா டேய்,
என்னடா இது?
அப்படியே செத்துருவான் அவன்.
ஏன் செத்து போயிட்டியா?
சிகரெட் வாயில் பூச்சி எட்டு வச்சிருவான்.
ஆ?
அதுக்கு தானா சிகரெட் வேற எல்லாம் ஏத்துக்குது.
பொம்மநாட்டி சிகரெட் பிடிக்கிறது சாராயம் குடிக்கிறதுனால தானே.
டேய் தாயிலியா பின்னாடி பாரு, பெருசு பத்தடிக்குது.
வேற அவளுக்கு மெண்டக்கார நாட்டுக்குதே.
டேய் பின்னாடி பாரு, பின்னாடி பாரு.
என்ன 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 எதன இது எதனா இது இது கீவுல நான் தட்டி தட்டி நடக்கிறேன். கொள்ளடிக்கிட்டு போய் உட்காருட்டேன்.
பொம்மநாட்டி. ஏய்.
நான் ஓத்தத ஊரே ஓத்தத வந்து பாத்தியாக்கும்.
பாத்தியா? ஏய் ஏம்மா, நீயும் சிகரெட் பிடிக்கிற, உங்க வீட்டுக்காரர் பாத்தியா பீடி பிடிக்கிறாரு.
ஆ? ஆ? ஆனா தேவடியா பையா, என்ன அர்த்தத்துல என்ன கண்டார் வழி கேட்டு போயிருக்கிறான். தேவடியான்னு கேட்டிருந்தா கூட எனக்கு நிம்மதியா இருந்திருக்கும். ஆ?
ஆமா, அது நல்ல வார்த்தை தேவடியான்றது.
இல்ல கண்டார் வழி கேட்டு போறேன்னு ஒரு சம்பாத்தியம். நான் கட்டம் கட்டல போறேன்னா ஊரே போனாலும் தேவடியான் தான் பேர் வாங்கின்னு வரேன்.
ஏய், டேய், கோயில் பூசாரி கிட்ட முந்தா நேத்து கூட போய் வந்தியா?
டே டே மான கட்டவனே, கோயில் பூசேரி இல்ல, நான் சும்மா கிடந்தா கூட போக மாட்டேன்.
யா யா,
ஊரு கவனம் கிடத்தா நான் போவேன்.
ஆமா, ஊருக்கு அவனை ஏமாந்துனுக்கிறான், ஊருக்கு அவனை ஏமாந்துனுக்கிறான், அடிச்சுட்டு போயிருவா சொத்தெல்லாம்.
சரி, நல்லது நல்லது நல்லது.
சனித்த அல்லல்ல நகுரல்லாம் மணமகள் தருத்தையெல்லாம்.
சாமி. யாரும் தெரியல. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் மஹமதூதில் அல்லாஹ்.
என்ன பண்ற?
புகை வருதம்மா, பத்திரமா வச்சுனுக்கிறான்.
ஓ, பத்திரமா உனக்கு வச்சுருக்கிறான். அமியாத அமியாத
பத்திரமா வச்சுருங்கிற.
ஆ,
அமியாத.
ம்.
இதை அவிஞ்சிடக்கூடாதுன்னு அப்படியே பத்திரமா வச்சுருக்கிற, ஊதி ஊதி
இப்படி ஊதி ஊதி.
உங்க பாட்டு ஒன்று எவ்வளோ
ஏய், கொஞ்சம் கொஞ்சம் இப்படி ஊதி ஊதி.
நீ தான் உனக்கு சொல்லி கொடுக்குறியா?
ஆ, பாரு பாரு.
இப்படி ஊதி ஊதி வச்சுனுக்கிற பத்திரமா.
எப்படி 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 எப்படி
கொஞ்சம் கொஞ்சம்.
அழப்படுற?
கொடை கிழிச்சிட்டானா காலையில் உனக்கு சம்பளம் புளுத்தி அடிக்குவாங்க.
ஆ? போடா போயின்னு போ.
அதெல்லாம் எத்தனை அந்த மாதிரி போச்சு.
இங்க பார், ஒழுங்கா போய் நில்லு. நான் கூப்பிடக்குள்ள தான் நீ வரணும்.
சரிம்மா, வாத்தியார் நீ பிடிக்கிறியா?
டேய் கோமலா, அவர் உள்ள பிடிக்கிறாரு, வெளியே பிடிக்கிறாரு.
இது வேற கண்ணை கூசு வாடாங்க.
ஏம்மா,
இதை போட்டுக்கடா. நல்லா இருக்குதா?
சோம்புல இருந்து கண்டாரு ஓலி என் கண்ணாட்டி அடிச்சுன்னு போயிட்டான்.
டேய் அண்ணா, டேய் என்ன பண்றாங்க?
அது வச்சுக்கிறேம்மா.
பூரா அப்படியே அவிஞ்சிருச்சுன்னா
மூத்திரம்
அவன் ஜெயிச்சானா நீ பிடிக்க முடியும், பத்த வைக்க முடியாது.
பத்தாடிக்க முடியாது.
சரி பத்திரமா வச்சுன்னு.
அமிஞ்சிட்டா தான் உங்ககிட்ட கொடுத்துறேன்.
ஆ
அல்லல்ல நகுரெல்லாம் மணமகள் தரத்தையெல்லாம் மணமகள் தரத்தையெல்லாம் நாகூரரே நாகூரரே நாகதுரை ஆண்டவரே.
உடஞ்சு போச்சு புழுக்க வந்து
நான் வேகமா நடந்து வரேன். என்னடா பூதி நகரத்துக்கு
புழுக்கு போச்சு.
உனக்கே போச்சு போ.
சனித்த சீ.
ஆனா சத்தியமா உங்க அப்பனை போல உங்க அப்பைய நான் தான் பெத்தானோ தெரியல. தேவடியா
ஏடா பொம்பளை தான் பெத்துப்பான்.
மந்தல எடுத்து விட்டு அப்படி வந்து போதுறியா?
என்ன ஆச்சுப்பா? என்ன ஆச்சு?
ஒரு விர வெடிஞ்சு போச்சு.
நான் தான் முன்னே சொல்லிட்டு புடுக்கு உடஞ்சு போச்சுன்ட்டு.
ஒத்த புடுக்காயி போச்சு.
நான் ஏன்
போனா போயின்னு வாங்கிக்கல வாடா.
ஆமா, இது கடையில விக்கிறாங்க மல்லிக்கல்ல.
மல்லிகை இல்ல, இரும்பு கடையில் விக்கிறாங்க. வா, சின்னதா செஞ்சுன்னு வந்துரு. வந்துட்டியா?
வந்துட்டமா.
அக்காரிக்கு சண்டைக்கப்ப அக்காரிக்கு வருவது போ. எங்க கொண்டு கொண்டு எனக்கு முன்னாடி இதை காட்டி கிடக்குறான். என்ன பிரச்சனை உனக்கு?
ஒண்ணு இல்லம்மா.
தொலைவாண்டில தான் சொல்றேன். வந்தனா பட்டாசு களி போட தெரிஞ்சுக்க. ஆளப்பாரு.
அம்மா, நீ பிடிக்கிறியாம்மா? இல்ல, அந்த பொம்மநாட்டி பிடிக்கிறேன், நீ பிடிக்கிற என்னமோன்னு கேட்டம்மா.
பொறுப்பா வச்சிருக்கிறியா?
இது பாரு, அப்படியே இருக்குது.
அப்படியே பருப்பாட்டு மேய்க்குது.
நீ கொடுத்தது அப்படியே இருக்குதம்மா.
வாடா.
பருப்பு மாதிரி இருக்குது.
குஞ்சு பையன் வாடா.
ஆ?
வாடா. ஏய்! அடிச்சுடா வச்சுக்க.
நீதானே வாடா வாடா.
இப்படி வாடா, இப்படி வாடா.
அம்மா.
அது என்னது அது?
நீ கொடுத்ததம்மா.
நான் கொடுக்கல, பெருசா இருந்துச்சாட்டங்குது.
எனக்கு என்ன தெரியும், நீ எப்படி கொடுத்தியா அப்படியே வச்சிருக்கிறாம்மா.
ஆ?
இதே பழக்க தோசை இதெல்லாம்.
கரெக்டா பண்ணிக்கிறேன், கவலைப்படாத.
ஏம்மா, நீ பொம்மநாட்டியேவா?
ஏடா? யா?
இல்ல.
என்ன பிரச்சனை?
எனக்கு ஒரு டவுட்.
யா?
இல்ல பாருங்க, உட்காந்துக்கிற பொம்மநாட்டிங்கெல்லாம் எவ்வளவு அழகா, குடும்பத்து பொம்மநாட்டிங்க மாதிரி எவ்வளவு அழகா உட்காந்துக்கிறாங்க.
ஆ. ஆ.
நீ என்னமோ அவங்களெல்லாம் கெடுக்கிற மாதிரி வந்துருக்கிறியே.
ஏய், நான் நாடகம் இப்படிதானா? நாடக கதை இப்படிதான். நல்லா முழுசா பார்த்துட்டு அப்புறம் பேசு.
இதே கதை.
கதை இப்படிதான்.
இந்த வேஷத்துக்கு அப்படித்தானா? இந்த வேஷம் அப்படித்தானா?
அவங்க வாபடி. எந்த கதை விட்டா அந்த கதை கேட்கவான்னு சொல்லிக்கலாம் வா. அப்படி.
ஆ.
நான் பார்த்தா மச்சான்.
ஆஹா. ஆ.
போதுப்பா.
ஆ, ஆ.
சைடு பக்கம் ஒரு
மாமா.
ஆ. இது மனவா?
எனக்கு வேணாம் அது. சீ.
சரியம்மா.
ஒரு பொம்பளைங்கெல்லாம் சிகரெட் குடிக்கிறதா எல்லாம் ஒரு அவமானமா இல்ல? என்னைய பார்த்து குடிக்கிறியான்னு கேக்குறான்.
இவ்வளவு நேரம் பிடிச்ச தேவடியா எவ்வளோவா?
டேய், நான் எல்லாம் தொட்டுன்னு கூட மாட்டேன் சிகரெட். கேட்டு பாருங்க, கேற உங்ககிட்ட யாருக்கிட்டயானே.
கேட்டு பாரு, காரி காரி உன் மூஞ்சி மேலேயே துப்புவாங்க.
ஏடா? இன்னைக்கு வரைக்கும் அது மாதிரி பழக்கம் என் சர்வீஸ்லயே கிடையாது, தெரிஞ்சுக்க.
ஆ?
ஆஹா.
சரி விடாம ஏதோ ஒண்ணு.
நான் எல்லாம் குடும்ப குத்து வேலை கிடக்கணே.
எத்தனை பேர் குத்துனாலும் இந்த மாதிரி ஆளுங்க யாருக்கு தெரியும்? நானா பார்க்கணும் தான்.
மச்சான்.
ஏமா?
மச்சான்.
ஏன் உன் வாயில வச்சான்?
ஏய்.
கொடை வந்து அக்கல்ல வச்சான்.
சுருக்கி வச்சோம்.
இல்ல, உன்னை கொடையை நான் அப்படி வச்சுருக்கிறதுக்கு தான் கொடுத்தனா?
சரி அம்மா, இப்படி போட்டுறேம்மா.
அங்க வச்சுட்டான்.
தேவடியா பையா?
ஆமா, எங்க அம்மா தேவடியா, உங்க அம்மா பத்தினி கம்னிரு.
எங்க அம்மா உத்திமிடா.
ஆமா.
ஆனா ஊரே தான் போறா. சரி வாங்க.
யா.
போதும் வாங்க.
போதுமா? சரி விடம்மா, பேண்ட்.
மச்சான்.
ஆ?
நான் யாருன்னு தெரியுமா?
தெரியுதுமா.
யாரு?
2500 ரூபாய் லீஸ்க்கு எடுத்துங்கிறோம், போய் நின்னுக்கிறான் பாரு, பச்சை கலர் சட்டக்காரன்.
டேய், யாருமா?
2500க்கு.
ஆ.
என்னை பார்த்தா என்ன 2500 போற மாதிரியே தெரியும்.
ஏமா?
எனக்கு தகுதி என்னன்னு தெரியுமா?
யா.
எனக்கு தராதரம் என்னன்னு தெரியுமா? என் லெவல்.
இல்ல, என்னான்னு
கம்முனு மாமா, வெள்ளை கலர் மாமா, நான் வரேன் இரு அப்புறம்.
என்னான்னு சொன்னாதான் தெரியும்.
ஆ. சிகரெட் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. எப்படி மறக்கிறது அவரு?
மறக்காத, உங்க வீட்டுல போய் உட்காந்து பாதி சொத்து பங்கு போட்டுன்னு வந்துருமா.
நாளைக்கு போறதான் அதுக்கு தான்.
ஆஹா.
சரிங்க.
ஆ.
அப்படி பார்த்தா, ஒரு பெண்ணை பார்த்தா, அவ எப்படி, அவள் தோற்றம் எப்படி, அப்படிலாம் தெரியணும்.
ஆ. ஆஹா. ஆ. ஆ. ஆஹா.
ம்? என்ன பார்த்தா?
ஏய், வித விதமா சூத்து சீப்பு கண்ணாடி.
சோப்பு சீப்புடா.
சோப்பு சீப்பா?
அது பாட்டு பாடணுமா?
வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி. யா, அக்கா மக வந்து நின்றா முன்னாடி.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
ஐயோ, எப்படியா பையா? ஒரே வேகத்துல பண்றானே.
வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
அடிச்சுன்னு வச்சுக்க.
இருமா, அவன் என்ன சொன்னான்?
ஆ? ஏன்னா எனக்கு நான் நீ அப்படி ஓயாத அடிக்கிறேன்னா?
ஏமா? என்ன பண்றது, தலையெழுத்துமா எனக்கு இது.
அந்த தேவடியா பையன் சொன்னா நீ அடிச்சிருவியா?
டேய், எதனா நல்லதை சொல்றேன் டேய்.
நல்லதா?
வந்துக்கிறது யார் என்னன்னு தெரியுமா தெரியாதா?
என்ன தெரியாதா?
ஆ?
யாரு யாரவா?
சொன்னாதான் தெரியும்.
இல்ல கம்முன்னு தான் இரு.
பார்த்தா குடும்பத்து பொம்பளை மாதிரி தெரியுதுடா.
உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
வித விதமா சோப்பு சீப்பு கண்ணாடி.
கண்ணாடி.
ஏன் அக்கா மக வந்து நின்றா முன்னாடி.
போகல.
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைக்காம பாக்கிறவ கில்லாடி. அஞ்சல அவளை வச்சேன் பாரு என் நெஞ்சில,
அஞ்சாலே
ஐயோ
நாங்க ரெண்டு பேரு பிஞ்சில.
ஆ?
சொல்லு மாமா.
இப்படியெல்லாம் பண்ணா எங்க பாட்டு வருமா?
தாயலியே.
மொத்தமா முட்டிக்கு மேல தூக்குறா, நான் எங்கிருந்து பாட்டு பாடுறத?
ஏய், அவ தொழிலு அதான், நீ அதெல்லாம் ஏன் பாக்குற?
ஏன் மாமா?
சரி விடாம போனா போயின்னு போகுது.
அவ தொழில் அவ கரெக்டா
வாமா.
சரி விட்றா.
செய்யறா.
டேய் இத்ரா, அவன் மோளக்கார பார்த்துட்டு நீ வந்துடுற. தாயலி. ஹேய், அப்படி நான் யார் என்று தெரிய வேண்டும் இல்லையா?
ஆ ஆ ஆஹா.
சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
ஏய் அப்போ தான் சரி விட்றா.
டேய் கேட்டு நான் வரேன்.
நான் யாருன்னு தெரியுமா?
யாருமா?
சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
நான் என்னன்றேன்னா, யார் என்னன்னு உக்காந்துக்கிறவங்களுக்கு சொன்னாதான் தெரியும்.
ம், சொன்னாதான் தெரியும்.
பாரு, முன்ன கூட வந்து பொம்மநாடி சிகரெட் புடிச்சுனே சிகரெட்லேயே முடிச்சிருவான்னாங்க.
ஆ ஆ
அதனால யாரு, எந்த ஊரு, உன் பேர் என்ன, எதற்காக வந்திருக்கிறாய், விளக்கத்தை கதையை சொன்னால் ஒன்றுதான் அனைவருக்கும் தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, ஓகேவா?
அதனால சொன்னா செவிவிட்டு கேட்கிறேன்.
சரி வா சொல்.
சொல்லுமா.
அப்புதாசி குப்புதாசி ஆயிரம் பேர் தாசி மாறா. ஐயா அப்புதாசி குப்புதாசி ஆயிரம் பேர் தாசி மாறா.
அப்பதான்
ஆயிரம் பேர் தாசி மாறா. ஐயா ஆயிரம் பேர் தாசி மாறா.
அம்மா.
அப்படி அப்புதாசி குப்புதாசி
அப்புதாசி குப்புதாசி.
அது போல என்னுடைய பெயர் குப்புதாசி.
ஐயார் குப்புதாசி. என்ன வேலைமா செய்றீங்க?
நாங்களா பேரை மட்டும் சொல்லக்கூடாது.
ஆஹா.
நாங்க செய்யக்கூடிய தொழில் என்ன, நாங்கள் யாரு, அதெல்லாம் தெரியுமா தெரியக்கூடாதா?
என்ன தொழில்? ஆஹா. ஆமா
தெரிஞ்சா அவங்களாம் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்லிட்டா
ஆமா. ஆ.
கண்ட கண்ட மைனரெல்லாம்
அடி அம்மம்மா. கண்ணடித்து
கண்ணடிச்சு தவறிப்பே. நோட்டமாக பார்த்திடுவேன், கோட்டையெல்லாம் பறிச்சிடுவேன்.
அம்மா, என்னது?
கண்ட கண்ட மைனர் தெரியுமா? மைனர்னா யார் தெரியுமா?
மைனர்னா யாருமா?
பெரிய பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைங்க எல்லாம் பார்த்து.
பாரு, டிரைவர் கையாட்டுறாரு, நான் தான் மைனர்னு.
அவர்தான்.
ஆஹா.
அவரை மாதிரி ஆளுங்களை பார்த்து கண்ணடிச்சு அவங்கள வசப்படுத்தி எங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கெல்லாம் வசப்படுத்தி.
ஏய். ஆஹா. ஆஹா. ஏய்.
ஆ? ஏடா?
சொல்லுமா, சொல்லுமா.
அது மாதிரி கூப்பிட்டு அவங்க கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தை எல்லாம் பறிச்சு நாங்க வைத்துக் கொள்ளுங்க.
ஆஹா. ஆ. ஆஹா.
அது மாதிரி நாங்க செய்யக்கூடிய தொழில் தேவடியா தொழில்.
ஆ. ஆ. போடி, உங்க அப்பா தேவடியா. அடி.
ஏடா?
என்னமா நான் கூட ஒரு ராணியாக்கும் அப்படி நானே எதிர்பார்க்கறேன்.
ஆ.
நாங்கெல்லாம் தேவடியா தொழில் செய்யறோம்.
நான் பச்சை தேவடியாடா, தேவடியா தான் நானு.
ஆ?
என்ன இப்ப உனக்கு? இல்லை, நான் யாரும் ஓத்தது பார்த்தது நீ பாத்தியா?
ஐயோ.
ஆ?
உங்க அப்பனை ஓலி.
என்னடா இப்ப? நான் தேவடியா அப்படிதான் பேசுவேன், நான் அப்படிதான் இருக்குவேன். எந்த இதுல இருக்கிறவன் என்ன கேக்குறவன்? ஆ? என்னடான்ற நீ ஆம்பளை நீ? ஒரு பாவாடை கூட தூக்கலன்னு சத்தியம் பண்ணு.
பாக்குறியா?
ஏய், நம்ம ஆம்பளை என்னங்க இது பண்ண கழுத்துறா.
ஆ?
கழுத்துறா.
டேய், உள்ள ஜெட்டி போடல, கம்முனு.
தேவடியா பையா.
சத்தமா போய் டேய்.
சாணியம் வேற அளவு.
என்ன கேட்டிருந்தா நான் உயிரோட இருந்துக்க மாட்டேன் டேய்.
ஆ. சத்தியமா செத்துருவான்.
சாகடா போய்.
செத்துருவான் நான்டா.
போய் சாகடா டேய்.
சாகுங்கடா.
கரண்ட் புடிச்சு சாகுவான்.
போய் சாகடா புடுறா.
செத்துருவான்.
போய் சாகடா.
சத்தியமா.
போய் சாகடா, உங்க தூக்குடா கையா.
அப்ப ரேடியோ செட்டுக்கார மெயின் ஆஃப் பண்ண சொல்லு.
டேய். வாடா டேய், வாடா.
அப்பதான் கரண்ட் புடிச்சு சாகறதுக்கு.
ஆஃப் பண்ணி பின்னாடி.
ஆ.
நான் வாத்தடிச்சிருவா.
யா.
எல்லாம் இழுத்து வாங்கினாங்க.
அதான் ஒண்ணுங்கிறாரு, அதான் ஓத்தடிச்சிருக்கிற தெரியலையா?
நீ புடி, நான் செத்துறேன்.
அப்படி இந்த இருக்கக்கூடிய நாட்டுல பார்த்தா எல்லா மைனர் பசங்களும் என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க?
ஆ. ஆஹா. ஆ.
உஷாராயிட்டாங்க.
ஆஹா.
இல்லையா?
ஆமா.
எல்லாருமே வந்து இப்ப எங்களை எல்லாம் பார்த்து பழகி போச்சு.
ஆ. ஆமா, ஆமா.
எனக்கு எங்கெல்லாம் பிடிக்கல.
இதெல்லாம் நீ வேஸ்ட்.
யார் வேஸ்ட்?
நீ.
நான் வேஸ்ட் கிடையாது.
ஆ?
நீங்க தான்டா வேஸ்ட் கண்ணே.
ஏய், நாட்டுல இருந்து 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 வேஸ்ட்.
வேஸ்ட்.
காட்டு பக்கம் போலான்ட்டு வந்துக்கிறான்.
ஐயோ, பொட்டிக்கார மாமா, நீ சொன்னிய பாரு, உன் சுத்தி கூட போறோம்.
ஐயோ.
என்று ஏமாந்துட்டு இல்ல. அது தூங்கி நிக்குது போ.
நான் அங்கேயே பார்த்துட்டேன், காரிமங்கலத்திலே பாரதி மச்சான்.
அது கீழே விட்டு பேசுமா, எனக்கு வேற கண்ணு கூசுது.
ஏடா, என் இஷ்டம், நான் தூக்குறேன், உங்களுக்கு என்னடா போனது? பூரா அவுத்து போட்டு கூட போவான். நான் பத்தினிடா.
பத்தினி பத்தினின்ற பெண்ணாகரத்து பஸ் ஸ்டாண்ட்ல எத்தனையோ
ஆ.
எத்தனையோ.
எத்தனையோ.
அரவ ஒத்தம் புத்தம் சொல்றான்.
படுபாவி, எத்தனை பேரை பாத்தியோ?
உத்தம உத்தமாவன். நான் ஊரே கூட தான் பாக்குறேன். நீ வரியா? வா போலாம் தான். சரி, அப்படிலாம் இருந்தாலும் இந்த நாட்டுல எல்லாம் இருந்தா யாருமே பார்ப்பது கிடையாது.
ஆ. ஆஹா. ஆ. ஆஹா.
அதனால காட்டுக்கு சென்றா பெரிய பெரிய அரசர்கள் எல்லாம் வந்து என்ன செய்வாங்க தெரியுமா?
ஆ. ஆஹா. வேட்டைக்கு வருவாங்க.
வேட்டைக்கு வருவாங்க.
ஆமா.
அதனால அரசர் எல்லாம் பார்த்து அவங்கள வசப்படுத்தி நம்ம இதுக்கு வர வைக்கணும் இல்லையா?
ஆஹா. ஆஹா. ஆமா. ஆமா, நடக்கு போலாம்.
ஆ? எல்லாம் என்ன சொல்றாங்க பாரு, தேவடியான்னு. ஆனா தேவடியால அப்ப
நீயே தான் சொன்ன உன் வாயை திறந்து நான் தேவடியான்னு.
ஏய், இல்ல இல்லடா.
நாள ஒத்துமிடா.
ஆஹா.
அப்படி இருந்தாலும் இங்க இருக்க கூடாது.
ஆ. ஆ.
அதனால என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆஹா.
காட்டுக்கு செல்ல வேண்டும் இல்லையா?
போலாமா? ஆ.
போகலாமா? போகலாமா?
நடமா போலாம்.
நீ வரியா?
நடக்கிறியா இல்ல படுத்துன்னு மாதிரியா?
இல்லைண்ணா நான் லீவ் எடுத்துக்கிறேம்மா.
ஏய், உனக்கு கிராய்க்கு பிடிச்சா உனக்கும் அதுல ஒரு பங்கு.
ஓ, எனக்கும்.
ஆ.
ஆ, அப்படின்னா சரி.
நீ புடிச்சிட்டு வந்தீங்கன்னா பாருங்க, இருக்கிறவங்களை எல்லாரும் புடிச்சிட்டு. கம்முன்னு டிரைவர் மாமா நான் வரேன், ஏன் அவ்வளவு அவசரப்படுறேன்? கம்முன்னு தான் இரு. இப்பயே அவசரப்பட்டா எப்படி ஆவறது?
ஏய்,
ஆட்டோ முடிச்சுட்டு கூட வந்துடுறேன் நான்.
சாவாடுறா டேய் பழியாங்க.
கம்முன்றா டே.
ஏடா
ஒன்றும் இல்லைடா, நீ நான் வர்றிய.
ஏன்னா வாடி போடுன்ற?
யா.
என்னடா என் தகுதி என்ன, என் தராதாரம் என்ன, என்னை பார்த்து வாடி போடின்னு கூப்பிடுற? நேத்து நீ நான் நாம ரூம்ல பார்த்தாங்க தானே, எவ்வளவு காசு கொடுத்த மாமா? அப்ப என்னை பார்த்தா 150 ரூபாய்க்கு போற தேவடியான்னு சொல்ல வரே, எப்படி அது? அவன் போனா போயின்னு போறான். மாமா இங்கெல்லாம் எனக்கு பிடிக்கல, அதனால எங்க தெரியுமா போற?
காட்டுக்கு போலாம்.
ஐயா கனகமோ தன்னை தடி
நான் நாடி ஓடியே.
ஐயா வாராரிதோ தசி பின்னா கனகமோ தன்னை தடி ஐயா வாராரிதோ தசி பின்னால்.